இன்றைக்கி ஒருத்தவங்களோட திருமண நாளுக்கு தான் வடை பாயசத்தோடு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. யாருன்னு பார்ப்போம் வாங்க மக்களே. அதுக்கு முன்னாடி ஷேர் பண்ணுங்கள். தினம்தோறும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. நான்கு வருட காலங்களை தாண்டி மக்களே, ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை, பசியில்லா உலகம். இன்றைக்கி யார் இத்தனை பேருக்கு வடை பாயசத்தோடு அன்னதானம் வழங்கியிருக்காங்கன்னா, ராதாகிருஷ்ணன் கமலவேணி அண்ணனோட திருமண நாளைக்கு தான் இன்னைக்கு வடை பாயசத்தோட ஆதரவற்ற முதியோர்களுக்கெல்லாம் திருவாரூர் தேகராஜா கோயிலை சுற்றி உள்ள ஆதரவற்ற முதியோர்களுக்கெல்லாம் அன்னதானம் வழங்கப்பட்டது. மக்களே, இத்தனை பேர் பசியை போக்குனதே அவங்களோட திருமண நாளுக்கு தான். அவங்க நூறாண்டு வாழ்க, அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க தலைமுறையே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. இன்றைக்கி தாத்தா பாட்டிக்கிட்டெல்லாம் சாப்பாடு சொல்லி அவங்க திருமண நாளுக்கு தான் அன்னதானம் வழங்குறாங்கன்னு சொன்னோன்னே அவங்க மனதார வாழ்த்துனாங்க. அவங்க நூறாண்டு வாழ்க, அவங்க பிள்ளைங்க நூறாண்டு வாழ்கன்னு பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு மக்களே. ஏன்னா ஒரு ஒருத்தவங்க பசியை போக்குற புண்ணியம் வந்து அது வந்து ஏழு ஏழு ஜென்மத்துக்கு அவங்க குடும்பத்தையும் அவங்க பிள்ளைங்களையும் போய் சேரும்பாங்க. அதேமாரி இன்றைக்கி இத்தனை பேரோட அன்னதானத்தை வழ அன்னதானம் வழங்கின அவங்க குடும்பம், அவங்க பிள்ளைங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. எல்லோருமே விஷ் பண்ணுங்கள் அவங்களோட திருமண நாளுக்கு. நன்றி, வணக்கம் மக்களே. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு மொத்தம் நூற்றி எண்பது சாப்பாடு அன்னதானம் ஒரு நாளைக்கு வழங்கப்படுகிறது. திருவாரூர் ஜிஹெச்சில் நூறு, திருவாரூர் பெரிய கோயிலில் பார்த்திங்கன்னா சுற்றி உள்ள அங்கங்கே உள்ள ஆதரவற்ற முதியோர்களுக்கு எ எண்பது சாப்பாடு. நன்றி, வணக்கம். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.